ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் விஜி சரவணன். நேற்று நமக்கு நல்லபடியாக தைப்பூசம் சூப்பராக வந்து முடிஞ்சிடுச்சு. நேத்தோட நாற்பத்தெட்டு தினங்கள் வந்து முருகனுக்காக நம்ம வந்து அசைவம் எதுவும் சாப்பிடாம உண்மையிலே ரொம்ப திருப்தியாக இருந்தது. கடவுளுடைய அனுகிரகத்தில் நல்லபடியாக இந்த தடவை வந்து எந்தவித இடையூறும் இல்லாமல் ஃபார்ட்டி எயிட் டேஸ் முடிஞ்சிடுச்சு. இன்னைக்கு பௌர்ணமி, அதனால நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான சைவ சாப்பாடு, சைவ குழம்பு தான் ரெடி ஆயிட்டு இருக்கு. மஷ்ரூம் கிரேவி, அது வந்து பெரட்டல் ஃப்ரை அப்படிலாம் இல்லை, ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் சாப்பிட்ற மாதிரி தான் நான் வந்து செய்கிறேன். நான் சப்பாத்தின்னா இன்னும் கொஞ்சம் திக்காக செய்ய வேண்டியிருக்கும். பட் ஆனால் பசங்களுக்கு சப்பாத்தி வேணாம், மதியத்துக்கு கொஞ்சம் ஒரு வேளையாவது நம்ம ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி காலையிலே எழுந்துருச்சு. ஒரு மூணு வெங்காயம் இதுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். பழமான தக்காளி பெருசாக இருந்ததுனால நான் ரெண்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ எப்பவும் போல் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து காரத்துக்கு மிளகாய் தூள்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள். இப்படி தான் நான் வந்து எப்போவுமே ஒன் is to two ரேஷியோவில் தான் கிரேவி செய்வேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த டயத்தில் தான் நான் வந்து இந்த மசாலாக்கு தேவையான தண்ணியை நான் ஊற்ற போகிறேன். தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி தான் ஊற்றினேன். ஏன்னா வந்து சாதத்துக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்ல, ட்ரை ஆயிடக்கூடாது மதியத்துக்கு. ஏன்னா அந்த கிரேவி வந்து கொஞ்சம் ஆறினோடனே திக்காகும். அதனால தண்ணி வந்து திட்டமாக ஊற்றி நல்லா கொதிச்சதும் சால்ட்லாம் போட்டுட்டு, மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருந்தது. ஆக்சுவலாக கொஞ்சம் சின்னதாக இருந்தால் அப்படி நம்ம முழுசு முழுசாக போட்டுருந்துருக்கலாம். பெருசாக இருந்தனால நான் அதை வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். மஷ்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா வேகிறதுக்கு வந்து நேரம் எடுத்துக்காது, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். நல்லா அப்படியே பூவாக வெந்துடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா, உங்களுக்கு காரம் பத்தலைன்னா மிளகு நல்லா தூக்கலாக போட்டுக்கோங்க. ஆக்சுவலாக நான் அந்த மிளகு கூடவே வந்து கொஞ்சம் சோம்பும் வறுத்து பவுடர் பண்ணி போட்டேன். அதனால அரோமா அப்படியே ஒரு நான்வெஜ் குழம்புக்குரிய ஃப்ளேவர் கிடைச்சது. அவ்வளோதான். எப்பவும் போல் வந்து ஆறுனதும் கண்டெய்னர் மாற்றி டைனிங் டேபிளில் வச்சுட்டா பசங்க மதியம் சாப்பிட்டுப்பாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க.